ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா எட்டு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. லூக்கா தனது எட்டாவது அதிகாரத்தில் ஒன்று முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள அருள்வாக்குகள் வரையிலும் இயேசுவின் சீடத்துவத்தை பிரத்யேகமாக எடுத்துரைக்கிறார். சீடர்கள் என்பவர்கள் அல்லது திருத்தூதர்கள் என்பவர்கள் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சீடர்களாக திருத்தூதர்களாக இருக்க முடியும் என்பதனை சொல்லி தனது எட்டாவது அதிகாரத்தை லூக்கா தொடங்குகிறார். இயேசுவின் உயிர்ப்பின் நற்செய்தியை திருத்தூதர்களுக்கே அறிவித்ததால் திருத்தூதர்களின் திருத்தூதர் என்று மகதலா மரியாவை புனித தாமஸ் அக்வைனாஸ் அழைக்கிறார். லூக்கா நான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் வசனம் வரை சீடர்கள் அல்லது திருத்தூதர்கள் என்பவர்கள் இறைவார்த்தையை கேட்பதிலும் அதனை வாழ்ந்து காட்டுவதிலும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று லூக்கா விரும்புகிறார். சீடர்கள் உவமைகள் வாயிலாக மட்டும் இறைவார்த்தையை கேட்பவர்கள் அல்ல, மாறாக இயேசு தனியாக இருக்கும்போது அந்த உவமையின் உட்பொருளையும் ஆழமாக உள்ளத்தில் உள்வாங்கி வாழ வேண்டியவர்கள். எனவே லூக்கா புலப்படுத்தும் சீடத்துவம் இறைவனுடைய வார்த்தையை வெறுமனே கேட்பதில் மட்டுமல்ல, அதை வாழ்ந்து காட்டுவதிலும் அடங்கியிருக்கிறது என்பதனை உணர்த்துகிறார். இதன் பின்னணியில் இன்றைய நற்செய்தியை நாம் உற்று நோக்குவோம். பத்தொன்பது இருபது வசனம். இயேசுவின் தாயும் சகோதரர்களும் கூட்ட நெரிசலின் காரணமாக இயேசுவை அணுக முடியாததை பார்த்து, உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவுக்கு அறிவிக்கிறார். அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்று இயேசு பதில் மொழி தருகிறார். அப்படியென்றால் சீடத்துவத்திற்கு மிகச்சிறந்த முன்மாதிரி தன் தாய் மரியா என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார். சீடனின் குணநலன்கள். ஒன்று, சீடன் என்பவன் தன் வாழ்க்கையை கடவுளுக்கு சமர்ப்பணம் செய்பவன். லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டு, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே நிகழட்டும் என்று மங்கள வார்த்தை அறிவிப்பின் போதே தன் வாழ்க்கை முழுவதையும் கடவுளுக்கும் அவரது வார்த்தைக்கும் சமர்ப்பணம் செய்தவர் அன்னை மரியா.
இரண்டு, சீடன் என்பவன் இறை வார்த்தையை முழுமையாக நம்புகிறவன். லூக்கா ஒன்று நாற்பத்தி ஐந்து. ஆண்டவர் உமக்கு சொன்னவை உமக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று எலிசபெத்தம்மாள் மரியாவை பார்த்து சொல்லுகிறார். மூன்று, சீடன் என்பவன் தொண்டனாக வேலைக்காரனாக இருக்க அழைக்கப்பட்டவன். லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்பது. எலிசபெத்தம்மாவுக்கு தொண்டு செய்ய யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார் அன்னை மரியாள். நான்கு, சீடன் என்பவன் அடுத்தவர் பிரச்சனையை தன் பிரச்சனையாக உணர்ந்து செயல்படுபவன். யோவான் இரண்டு மூன்று. திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று திருமண வீட்டின் பிரச்சனையை தன் பிரச்சனை போல பாவித்து இயேசுவிடம் அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். ஐந்து, சீடன் என்பவன் இறை வார்த்தையை அல்லும் பகலும் இதயத்தில் தியானிப்பவன். லூக்கா இரண்டு பத்தொன்பது. மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இரண்டு ஐம்பத்தி ஒன்றில் அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இதை புனித அகஸ்தினார் இப்படி சொல்லுகிறார். மரியா இயேசுவை தன் வயிற்றில் கருத்தரிக்கும் முன் தன் இதயத்தில் அவரை முதலில் கருத்தரித்தார் என்று கூறுகிறார். இதே கருத்தை புனித அவிலா தெரேசா தான் எழுதிய இன்டீரியர் காசில் என்கின்ற புத்தகத்தில் வேறு வார்த்தைகளில் குறிப்பிடுகிறார். மரியாளின் ஜெப வாழ்வும் இதயத்தில் பதித்து வைத்து தியானிக்கும் மனப்பான்மையுமே அவருடைய சீடத்துவ வாழ்க்கைக்கு அடிப்படை என்று கூறுகிறார். என் தாய்தான் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்பட்ட முதல் சீடத்தியும் முதன்மையான சீடத்தியும் ஆவார் என்று மறைமுகமாக புகழும் இயேசுவை நாமும் அன்னை மரியாவைப் போல இயேசுவை பின்பற்ற முயற்சி செய்வோம். இயேசு அழைக்கிறார். சீடத்துவத்தை வாழ்ந்து காட்ட அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். ஆமேன்.